வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஃபட்டாஃபட் ஒரு டூ மினிட்ஸில் சட்னி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். ஆனால் இது வித்தியாசமான யூனிக்கான சட்னிங்க. ஏன்னா இதை எதை வச்சு செய்ய போகிறோம்னா சிவப்பு மிளகாய் பழம். ஆமாங்க, நீங்கள் கரெக்டாக தான் கேட்டீங்க, மிளகாய் பழம் தான். நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்த பச்சை மிளகாவை காய வச்சு அதை அப்படியே கா காஞ்சி போயிடும், அதுதான் சிவப்பு மிளகாவாக மாறிடுது, அதை வச்சு தான் நம்ம மிளகாத்தூள்லாம் அரைச்சிட்டு இருந்தோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதை வந்துட்டு நான் பா நான் காலேஜ் படிக்கிற வரைக்குமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த மாதிரி சிவப்பு மிளகாய் பழம் இருக்கும்ன்ட்டு. அதாவது நம்ம பச்சை மிளகா இருக்கு இல்லையாங்க, அதை நம்ம பறிக்காமல் அப்படியே செடியில் விட்டோம்னா கொஞ்ச நாளில் இந்த மாதிரி சிவப்பு மிளகாய் பழமாக மாறிடும். இதை காய வச்சாதான் நமக்கு வந்துட்டு அந்த சிவப்பு மிளகாய் கிடைக்குது. அதை தான் நம்ம வந்துட்டு மிளகாத்தூள் எல்லாத்துக்கும் அரைக்கிறோம். இந்த சிவப்பு மிளகாய் பழத்தில் ஒரு சட்னி அரைப்பாங்க எங்கள் வீட்டில், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கிராமத்துலலாம் ரொம்ப காமன். இதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நாங்கள் கால் கிலோ சிவப்பு மிளகாய் பழம் எடுத்திருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கடுகும் வெந்தயமும் வறுத்த பொடி, இதுதான் இதுக்கு தேவை. இந்த சிவப்பு மிளகாய் பழத்தை ஒன்றும் பாதியமாக உடச்சி மிக்சியில் சேர்த்துக்கோங்க. கூடவே புளி உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு கடாயில் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்ச அப்புறமா நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சி கூடுதலாக கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சட்னி இல்லை ஊறுகாய் எது ரொம்ப நாள் வச்சு சாப்பிட போகிறோமோ அதுக்கு பெருங்காயத்தூள் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி விழுத சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் பச்சை வாசனை போக நீங்கள் இந்த எண்ணெயில் கலரி விடணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரணும். இது பாருங்கள் எப்படி பிரிஞ்சு சைட்லலாம் வருது. இந்த ஸ்டேஜில் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இது தோசை, இட்லி, ஏன் சப்பாத்தி கூட எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். ஆனால் இது ரொம்ப கம்மியாக தாங்க சாப்பிடணும். இதை சாப்பிடும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நல்லெண்ணெய் எடுத்து ஒரு கரண்டி ஊற்றி நல்லா கலந்து தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ரெசிபீஸ் டூ மினிட்ஸ் ரெசிபீஸ்லாம் பார்க்கணுன்னா எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை நீங்கள் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.